நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் சுவராஜ் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க நான் வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் ஆளுங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எக்ஸ்டி மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க டிஎன் இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ரன்னிங் ஹவர்ஸ் முன்னூற்றி எண்பத்தி ஏழு மணி நேரம் ஓடி இருக்குங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் கிளச்சில் டோல் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க ரிவர்ஸ்பிடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ஓனர் தரப்பிலேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க வண்டி இருக்கும் இடம் திருவண்ணாமலையில் இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எக்ஸ்ட்ரீம் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே